ஹாய் ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா நரசிம்ம பகவானை பத்தி பார்க்க போறோம். நரசிம்மர் எடுத்துக்கிட்டீங்கன்னா மகாவிஷ்ணுவோட உக்ரஸ்வரூபம். அப்போ மகாவிஷ்ணுவோட இந்த உக்ரஸ்வரூபம் வந்து எதுக்காக வந்து வரப்பட்டதுன்னா, பிரகலாதன்கிற ஒரு பக்தன் இருந்தார், அவரை காப்பாத்துறதுக்காக வந்துட்டு வந்தார். அப்போ இந்த உக்ரஸ்வரூபத்துக்கு பின்னாடி இருக்க தாத்பரியத்தை ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கோ. நம்ம வந்து கதை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு, அதனால நான் கதை பக்கம் போகல. பட் நான் நரசிம்மரோட தாத்பரியத்துக்கு வரேன். நான் ஏற்கனவே மகாவிஷ்ணுவோட வீடியோ பத்தி போட்டிருக்கேன். அந்த மகாவிஷ்ணுவோட வீடியோ பத்தி போய் பாருங்க, அதோட தாத்பரியத்தோட எக்ஸ்டென்ஷன் தான் இது. அதை பார்த்தா தான் உங்களுக்கு இது புரியும். மகாவிஷ்ணு ரெண்டு தன்மையை வந்து பேலன்ஸ் பண்றதுக்காக வந்து நீங்க பண்றோம். அதாவது மகாவிஷ்ணுவுக்கு நிறைய தாத்பரியங்கள் இருக்கு, அதுல இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ஃப்ரேம் ஒர்க், ஞாபகத்துல வச்சுங்க. வீரமும் சாந்தியும் சமநிலையில் இருக்கும்போது தான் ஒரு மனிதன் முழுமை பெறுகிறான்ங்கிறது மகாவிஷ்ணுவோட தாத்பரியம். எடுத்துக்கிட்டோம்னா வீரம்ங்கிறது என்ன? வீரம்ங்கிற உணர்ச்சி வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில வந்து ஒரு விஷயத்தை செயல்படுத்துறதுக்கும் ஒரு விஷயத்தை வந்து பவர்ஃபுல்லா செயல்படுத்துறதுக்கும் உங்களுக்கு தேவைப்படுற உணர்ச்சி அது. சாந்தின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சாந்தமா உங்க மனசு இருந்தா தான் உங்களால வந்து ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியும், டெசிஷன் மேக்கிங் ஸ்கில்லு, அதுக்கப்புறம் உங்களோட யோசிக்கிற திறனை வந்து மேம்படுத்தக்கூடிய உணர்ச்சி வந்து சாந்தி. ரெண்டுக்குமே வந்து மகாவிஷ்ணு வந்து ஒரு லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா அதிபதி. இது ரெண்டையும் வந்துட்டு உங்களுக்கு வந்து தேர்ச்சி பெற உதவி பண்ணுவார். ஆனா நரசிம்மர் எடுத்துக்கிட்டீங்கன்னா வீரத்துக்குனே பேர் போன வந்து தெய்வம். அவர் வந்து வீரரசத்துக்கு வந்து பேர் போன தெய்வம். அப்படிங்கிற போது உங்களுக்குள்ளார இருக்க வீரத்தை வந்து தூண்டி விடுறதா அவரோட வேலை. அதாவது எந்நேரம் பார்த்தாலும் சாந்தமா இருந்தா வந்து வேலைக்கு ஆகாது. சில நேரம் உங்களுக்கு வீரம் வேணும் காரியத்தை சாதிக்கிறது அப்படின்னு வந்து குறிக்கிறதா வந்து நரசிம்மரோட தத்துவம். ஆனா இது ஒரு கையை மீறியும் போலாம். எப்ப எடுத்துக்கிட்டோம்னா வீரரசம் வந்து ஒரு ஓவரா போகும்போது நரசிம்மர் வந்துட்டு நீங்க வந்துட்டு அவர் வந்து உலகத்தையே அழிக்கிற அளவுக்கு ஆக்ரோஷம் பேர். அப்போ வந்துட்டு பிரத்யங்கிராவும் சரபேஸ்வரரும் மகாலட்சுமியும் சேர்ந்துதான் அவங்களை சாந்தப்படுத்த முடியும். தன தெய்வங்கள் தேவைப்படும், கூட்டமைப்பு தேவைப்படும் நரசிம்மரை வந்து சாந்தப்படுத்துறதுக்கு. இப்ப இந்த நரசிம்மர் உபாசனை பண்ணி உடம்பு ரொம்ப ஹீட்டா இருக்கிறவங்க இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள அந்த வீரரசம் வந்து தூண்டப்படுது, அதை நீங்க வந்து தடுக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, நீங்க வந்து இந்த இடத்துலதான் ஒரு தாத்பரியத்தை புரிஞ்சுக்கணும். மனசு சாந்தமாவும் அதே சமயத்துல வந்து உங்களுக்கு வீரத்தையும் வந்து நிலைநாட்டுறது வந்து ரொம்ப முக்கியங்கிறத வந்து நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் நீங்க வந்து நரசிம்ம ஜபம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பிரச்சனை வராது. அதை விட்டுட்டு நான் வந்து சும்மா நரசிம்மர் ஜபம் எடுத்து பண்றேன் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு அளவு கடந்த வீரம் வரும். அதே சமயத்துல உங்களுக்கு உக்கரம் கொடுக்கும்போது உங்க உடம்பு வந்து உஷ்ணம் வந்து தேவையில்லாம இன்க்ரீஸ் ஆகும். நிறைய பேர் இந்த நரசிம்மர் ஜபம் பண்ணி ஓவர் ஹீட் ஆயிரும் உங்க பாடி. இதை சாந்தப்படுத்துறதுக்கு உங்களுக்கு பிரத்யங்கிராவும் அதே சமயத்துல மகாலட்சுமி தேவை. அப்ப நீங்க வந்து என்ன பண்ணணும்னா பிரத்யங்கிராவையும் மகாலட்சுமி சேர்த்து நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களோட உடம்பு வந்து சாந்தமாகும். நான் வந்து நரசிம்மரை வந்து ஜபம் பண்ணி எனக்கு வந்து உடம்பு ஓவர் ஹீட் ஆயிடுச்சு, அந்த ஹீட் வந்து கண்ட்ரோலே ஆக மாட்டேன்னு நீங்க நினைக்கிறவங்க இந்த ஜபம் வந்து எடுக்கலாம். அதாவது வந்து பிரத்யங்கிராவும் மகாலட்சுமி இவங்க ரெண்டு பேர்த்தோட பீஜ மந்திரத்தை மட்டும் ஜபம் பண்ணுங்க. ஸ்ரீம் ஷம் இது ரெண்டையும் ஜபம் பண்ணுங்க, உங்க உடம்பு வந்து சாந்தம் அடையும். இதெல்லாம் வந்து மகாலட்சுமியோட மூல மந்திரமும் நீங்க வந்துட்டு பிரத்யங்கிராவோட மூல மந்திரத்தையும் நீங்க வந்து ஜபம் பண்ணுங்க. அதன் மூலமா நீங்க என்ன பண்ணலாம்னா உங்க உடம்ப வந்து சாந்தப்படுத்தலாம், உங்க உடம்பை வந்து குளிர்விக்கலாம். இதை நீங்க பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்க சகல பிரச்சனைகளும் வந்து தீரும். இது வந்து என்னுடைய உத்தரவாதம். அப்ப இதுக்காகத்தான் நான் உங்களுக்கு வந்து சொல்றேன், மகாலட்சுமி மூல மந்திரத்தையோ பிரத்யங்கிராவோட மூல மந்திரத்தையும் ஜபம் பண்றது மூலமா நீங்க நரசிம்மரோட சக்தியை வந்து சாந்தப்படுத்தலாம். இதுக்காக தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்றது. அப்போ இந்த மந்திரத்தை வந்து ஏன் வந்து அதை சாந்தப்படுத்துன்னா, பிரத்யங்கிராவும் மகாலட்சுமி சேர்ந்து தானே வந்துட்டு இவரை சாந்தப்படுத்துறாரு. அப்ப அதே ஈக்குவேஷன் தானே இங்கேயும் இருக்கும். நீங்க அவங்களோட மந்திரத்தை இவங்களோட மந்திரத்தையும் சேர்த்து நீங்க நரசிம்மரோட சொன்னா தான் உங்களுக்கு வேலை செய்யும். நீங்க நரசிம்மரை வந்து தனிப்பட்ட முறையில வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனைகள் கொடுப்பாரு. நீங்க இவங்களோட சேர்த்து வழிபடும் போதுதான் என்ன நடக்கும்னா வீரத்தையும் சாந்தத்தையும் நான் சமநிலையில் வச்சுக்கிறேன். அப்ப என்னன்னா மகாலட்சுமி மாதிரி உங்களுக்கு சாந்தம் கிடைக்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இது இருக்கும். பிரத்யங்கிரா எடுத்துக்கிட்டீங்கன்னா அவ அதி உக்ரமாவே இருந்தாலும் அவ சாந்தமா எப்ப இருக்கணுங்கிற ஒரு பக்குவம் வந்து பிரத்யங்கிரா அம்பாளுக்கு வந்து இருக்கும். அப்போ இதைத்தான் வந்து அவங்க மகாவிஷ்ணுக்கு கடத்துவாங்க. அப்ப இதைத்தான் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ வீரரசம் வந்து தனிப்பட்ட முறையில செயல்பட்டா மகாவிஷ்ணு மாதிரி கடைசியில உக்ரமாகி கிரகத்தை அழிக்க போறேன் அப்படின்னு போய் சிவன் கூட முன்னாடி நிக்கிறாருன்னு பார்க்காம சண்டை போட ஆரம்பிக்கிறது. பிரத்யங்கிராவும் மகாலட்சுமி சேர்ந்தா கடைசியில தனிக்கிற நிலைமைக்கு வந்து வந்துட வேண்டியதா இருக்கும். அப்ப எடுத்துக்கிட்டோம்னா வீரம் ஓவரா போறவங்களுக்கு இதான் பிரச்சனை. நிறைய பேருக்கு வந்து மூர்க்கத்தனம் ஓவரா போகும்போது அதான் பிரச்சனை. நிறைய விஷயத்த அவங்க வந்து வெளி உலகத்துல போய் செய்ய முடியும். ஆனா அதே சமயத்துல வந்து அது வந்து மத்தவங்களை காயப்படுத்துற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். சோ நான் உங்களுக்கு இதுக்காகத்தான் என்ன சொல்றேன்னா, இந்த உபாசனையை வந்து ப்ராப்பரா பண்ணுங்க. அதாவது மகாலட்சுமியும் பிரத்யங்கிராவும் சேர்த்து பண்ணாதான் உங்களுக்கு வந்து நரசிம்மர் வந்து சாந்தமாவாங்கிற ஒரு இன்சைட்டோட நான் விடைபெறுகிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.